Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல ஒரு அருமையான Ragi Kali. Ragi Kali த பெஸ்ட்டாக ஈஸியான மெத்தடில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. Ragi Kali எங்கள் அம்மா பாட்டி எல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கு பெரிய ப்ராசஸ்ப்பா. பக்குவமாக அந்த மாவை கிளறி எடுக்கணும், நல்லா கரெக்டாக வேக வச்சு எடுக்கணும். அது உருண்டை விழுகாமல் கை வலிக்க வலிக்க கிளறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்ப்பா அப்படின்னு இந்த அருமையான ரொம்ப ஹெல்த்தியான இந்த ராகி களியை நம்மள நிறையா பேர் அடிக்கடி செய்கிறதே இல்லைங்க. பட் இந்த மெத்தடை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக திரும்ப திரும்ப ஈஸியாக செஞ்சிருவீங்க. நம்ம முன்னோர்கள் அதிகமாக சாப்பிட்ட இந்த ராகி களியை நம்மளும் இனி அடிக்கடி செஞ்சு சாப்பிடலாங்க. ராகி களியோட நான் இன்னைக்கு பரிமாறி இருக்கிறது நல்ல ஒரு கோழி குழம்பு, நல்ல ஒரு அருமையான சிக்கன் கறி, அப்புறம் நல்ல ஃப்ரெஷ்ஷான தயிர், பெஸ்ட் காம்பினேஷன் ராகி களிக்கு. கூடவே நல்ல ஒரு மாங்காய் சம்மந்தி. இந்த சீசனில் நம்மளுக்கு மாங்காய் அதிகமாக கிடைக்கும். ஸோ மாங்காய் சம்மந்தியும் நல்லாயிருக்கும் ராகி களியோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு. ராகி களியோட பெஸ்ட்டான காம்பினேஷன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேர்க்கடலை சட்னி, கீரை குழம்பு, இந்த மாதிரி நல்ல ஒரு கோழி குழம்புலாம், நாட்டுக்கோழி குழம்புலாம் செம்மையாக இருக்குங்க. கொஞ்சம் மசாலா அரைச்சி விட்டு செய்கிற எல்லா குழம்புமே நல்லாயிருக்கும். புளிக்குழம்பு, கருவாட்டு குழம்பு இதெல்லாம் கூட ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அருமையாக சிம்பிள் அண்ட் ஈஸியாக டக்குன்னு Ragi Kali எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்களா? இந்த மெத்தடில் புதுசாக சமைக்க பழகிறவங்க கூட அருமையாக ஆரோக்கியமாக Ragi Kali செஞ்சு அசத்திடலாம். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். இங்கே ஒரு 2 டம்ளர் அளவுக்கு ராகி மாவை அளந்தெடுத்து வச்சுருக்கிறேங்க. அதாவது கேழ்வரகு மாவு. கண்டிப்பாக டம்ளர் அல்லது கப்பில் அதை ராகி மாவை அளந்துக்கோங்க. அப்போ தான் நம்ம தண்ணி அளவு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இங்கே ஒரு பாத்திரத்தில் நம்ம தண்ணியை அளந்து ஊற்றிடலாங்க. 1 கப்பு ராகி மாவுக்கு 2.5 கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நம்ம இங்கே ஒரு 2 கப்பு மாவு எடுத்துருக்குறோங்க. அதாவது குவிச்சு அளக்காமல் சமமாக அளந்து எடுத்துருக்குறோம் மாவு. ஸோ இங்கே 2 கப்பு மாவுக்கு 5 கப்பு தண்ணி சேர்த்துருக்குறோம். இப்போ தண்ணி அளந்து எடுத்துட்டு நம்ம இதை ஸ்டவ்வில் வச்சுருவோம். இந்த தண்ணி கொதிச்சு வர ஸ்டார்ட் ஆகணும். இங்கே கொஞ்சமாக கோதுமை ரவை எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கோதுமை ரவை ஃபஸ்ட்டு நம்ம அந்த தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ராகி மாவு சேர்த்துப்போம். அப்போ உருண்டை விழுகாது. இங்கே பாருங்கள், தண்ணி கொதிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. அந்த பபிள்ஸ் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை ரவையை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். நல்லா கலந்து விடுவோம். ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா இப்படி கொதிக்கும் போது இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் இங்கே கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம குழம்புல தொட்டு தான் சாப்பிட போகிறோம். ஸோ அதுலேயும் உப்பு இருக்கும். ஸோ அதனால் இங்கே சும்மா ஜஸ்ட் ஒரு டேஸ்ட்டுக்கு வேண்டி கொஞ்சமாக உப்பு போட்டு விட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். கொதிக்கும் போது அந்த உப்பெல்லாம் நல்லா கரைஞ்சிரும். இப்போ கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாத்திரத்தை இறக்கி கீழே வச்சுருவோம். 1-2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. அந்த நல்லா அந்த பாயிலிங் டெம்பரேச்சர் கொஞ்சம் குறையட்டும். அந்த டைமில் நம்ம குக்கரில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி ஸ்டவ்வில் வச்சு விட்டுருவோம்.
இப்போ அடுத்ததாக நம்ம களி கிளறக்கு தண்ணி அளந்து கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணியில் நம்ம அளந்து எடுத்து வச்சுருந்த ராகி மாவை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். சேர்த்து விட்டு ஒரு விஸ்க் வச்சு நல்லா கிளறி விடுவோம். நல்லா இப்படி தட்டி தட்டி விட்டு அந்த வரமாவு எங்கேயும் இல்லாதபடி நல்லா கலந்து விடுவோங்க. நம்ம ஸ்டவ் ஆனில் வச்சுட்டு ஸ்டவ்வில் வச்சுக்கிட்டே கிளறதை விட இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா ஒரு 2-3 நிமிஷத்தில் நல்லா பர்ஃபெக்டாக கலந்துட முடியுங்க. அதாவது அந்த வரமாவெல்லாம் எங்கேயும் இல்லாமல் உருண்டை விழுகாமல் அழகாக கிளறிக்கலாம். கொஞ்சம் கெட்டியாயிருச்சு பாருங்கள். நல்லா கொதித்த தண்ணியில் போட்டோம் இல்லைங்களா, ஸோ நல்லா கொஞ்சம் கெட்டியாயிருச்சு. இப்போ நல்லா கம்ப்ளீட்டாக கலந்து விட்டுட்டு அந்த விஸ்கு வெளியே எடுத்துருவோம். இப்போ பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சுக்கோங்க. கையை இப்படி அதில் நனைச்சிக்கிட்டு இந்த சூடான பாத்திரத்தில் அந்த ஒட்டிகிட்டு இருக்கிற ராகி மாவு, அந்த மேலெல்லாம் இப்படி ஒட்டிகிட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த ராகி மாவை கம்ப்ளீட்டாக வலித்து உள்ளே சேர்த்துருங்க. கண்டிப்பாக தண்ணியை தொட்டுட்டு தொடச்சி விடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு சூடும் தெரியாது, கரெக்டாக கம்ப்ளீட்டாக தொடச்சி விட முடியும். இப்போ கம்ப்ளீட்டாக நல்லா நீட்டாக தொடச்சாச்சு. இப்போ அங்கே குக்கரில் தண்ணியும் கொதிச்சிருச்சுங்க. இந்த பாத்திரத்தை எடுத்து குக்கரில் வச்சு விட்டுட்டு குக்கரை டைட்டாக க்ளோஸ் பண்ணி வெயிட்டு போட்டு விட்டு ஒரு 5 to 6 விசிலுக்கு வேக வச்சு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இங்கே 6 விசில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஸ்டீம் ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறோம். வாவ், அவ்வளோதாங்க. சுட சுட அருமையான Ragi Kali ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த மெத்தடில் பண்ணும்போது நல்லா பர்ஃபெக்டாக வெந்திருக்கும், ரொம்ப நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் Ragi Kali. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. Ragi Kali சூடாக குக்கர்லேருந்து எடுத்த உடனே உருட்டை வராதுங்க, ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். கையை நல்லா தண்ணியில் நனைச்சிக்கிட்டு ஈரப்படுத்திக்கிட்டு உருண்டை பிடிச்சோம்னா நல்லா உருட்டை வரும். இப்போ கொஞ்சம் ஈரப்படுத்தின ஒரு கப்பில் போட்டு விட்டு அப்படியே உருட்டி விட்டுட்டேன். இப்போ கையில் தொட்டு காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா ஒட்டாமல் வருது. அவ்வளோதாங்க, அருமையான சுவையான Ragi Kali ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. ஈஸி அண்ட் சிம்பிளாக டக்குன்னு பண்ணிட்டோம். இந்த குக்கர் மெத்தடு ரொம்ப ஈஸியாக இருக்கும். புதுசாக சமைக்க பழக்கிறவங்க கூட ஜம்முன்னு Ragi Kali செஞ்சிடலாம். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு சிம்பிளான மெத்தடு இது. ராகி களியோட எல்லா விதமான குழம்பு சட்னி எல்லாமே நல்லாயிருக்குங்க. நான் இன்றைக்கி நல்ல ஒரு கோழி குழம்பு சிக்கன் கறி பரிமாறி இருக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நான்வெஜ்ஜு குழம்புகளோட Ragi Kali எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நல்ல ஒரு ராகி களியும் சிக்கன் குழம்பும் வச்சாச்சு. இந்த சிக்கன் குழம்போட ரெசிபி எல்லாம் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. அடுத்த பெஸ்ட் காம்பினேஷன் தயிர், அப்புறம் கூடவே ஒரு நல்ல ஒரு மாங்காய் சம்மந்தி.
ராகி களியோட நல்ல வேர்க்கடலை சட்னியும் ரொம்ப நல்லா இருக்குங்க. கீரை குழம்பு இதெல்லாமே பெஸ்ட்டு காம்பினேஷன். ஸோ ஒரு ஆரோக்கியமான உணவு இது. இனிமேல் மிஸ் பண்ணாதீங்க. சமைக்க தெரியாதவங்க கூட இந்த மெத்தடில் ட்ரை பண்ணினீங்கன்னா கரெக்டாக பர்ஃபெக்டாக ஜம்முன்னு ராகி களி செஞ்சு அசத்திடலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. எப்பவும் ராகி களிக்கு நான்வெஜ் குழம்பு கொஞ்சம் பெஸ்ட்டுங்க. அதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் மிச்சம் இருந்தால் ராகி களியை வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு கப்பில் உருட்டி வச்சு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் அந்த புளிச்ச ராகி களியை நல்ல தயிர் போட்டு பிசைஞ்சு சின்ன வெங்காயம் போட்டு குடிச்சு பாருங்களேன், அப்படியே குளு குளுன்னு இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு ஒரு பெஸ்ட்டான ப்ரோபயாட்டிக் ட்ரிங்க்கு. அதையும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கோங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ராகி களி ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.